எப்பா இந்த 11ஆம் கிளாஸ் போனாலும் போனா ஆத்தாடி ஆத்தா, வீட்டுல உள்ளவங்க எல்லாம் என்ன டெரரா இருக்காங்க. ஒவ்வொரு நிமிஷமும் இவங்க பாக்குற பார்வையில நம்மள எரிச்சப்படுவாங்க போல இருக்கு. ஏதோ தட்டுத்த மாதிரி பாஸ் ஆயிட்டேன். இன்னும் கொஞ்சம் மட்டும் பெயிலா கீழா போயிருந்தேன் அவ்வளோதான், இந்த வீட்டுல உள்ளவங்க என்னை உயிரோட சமாதி கட்டி இருப்பாங்க போல இருக்கு. ஆத்தாடி ஆத்தா, என்னைக்குடா இந்த ஞாயிற்றுக்கிழமை வருன்ற அளவுக்கு பண்ணிவிட்டு என்னத்த பெருசா நான் தப்பு பண்ணிவிட்டேன்?
அப்படிட்டாங்கய்யா.
இல்ல என்ன தப்பு பண்ணிட்டேன்னு கேக்குறேன். இவங்க எல்லாம் என்னத்த படிச்சாங்க, இல்ல என்னத்த மார்க்கத்தை எடுத்தாங்க? அதெல்லாம் விடுங்க, எதுல தான் பாஸ் ஆனாங்க? ஆனா நான் ஒன்னத்தையும் விடாம மொத்தத்திலையும் பாஸ் ஆயிருக்கேன். அப்படி இருந்தா என்னை தூக்கி போட்டுலாம் மிதிக்கிறாங்க. காலையில எந்திரிக்கும் போதும் சரி, காலையில பள்ளிக்கூடம் கிளம்பும் போதும் சரி, கிளம்பி அங்க போனாலும் சரி, அங்க முடிச்சுப்புட்டு இங்க வந்தாலும் சரி, சரி ராத்திரி சாப்பிட்டுப்புட்டு தூங்கும் போதும் சரி, படி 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 படின்னு படுத்து எடுக்கிறாங்கப்பா. படி படின்னு சொன்னாலே படிப்பு மேல இருக்கிற ஆசையே போயிடும்னு இவங்களுக்கு புரிய மாட்டேங்குது சாமி. சரி, ரெண்டு பேரும் அங்கிட்டு இங்கிட்டு ஒரு மூலையில கிடக்காங்க. நம்ம டிவியை போட்டுவிட்டு ஒரு பாட்டை போட்டு ஒரு குத்தாட்டத்தை போடுவோம். தூது வருமா தூது வருமா காற்றில் வருமா கரைந்து விடுமா நான் சொல்ல வந்ததை சொல்லிவிடவா, தூது வருமா தூது வருமா.
இப்படியே பாடிக்கிட்டு இரு, இன்னும் கொஞ்ச நேரத்தை செருப்பு தான் வரும்.
என்னடி
நொன்னமா? என்ன நொன்னமா? உங்க அப்பா என்ன சொல்லியிருக்காரு? டிவி போடக்கூடாது, போன பார்க்க கூடாது, படிச்சுக்கிட்டே இருக்கணும்னு சொன்னாரா இல்லையா? ஆளு கொஞ்சம் தலை மறைஞ்சா போதுமே, உன் வேலையை பாத்துருவ.
ஆமா, என்னைய மட்டும் இவ்வளவு தூரம் வக்கனையே பேசுறீங்க, நீங்க மட்டும் என்ன படிச்சு பாஸ் ஆனீங்களா?
ஏய் என்னடி, நாங்க படிக்கிறனால தான் உன்னைய படிக்க வச்சேன், நீ என்னையவே திமிரா எகத்தலமா பேசிட்டு இருக்கே நீ. உன் வயசுல எல்லாம் நான் இருக்கும்போது எங்க அப்பா அம்மா கிட்ட பேசுறதுக்கே பயப்படுவேன். ஆனா நீ என்னை எம்பிட்டு எகத்தலமா பேசிக்கிட்டு இருக்க. இரு இரு, உங்க அப்பா வரட்டும், உன்னை உரிச்சு உப்பு கண்டம் போடுவாரு.
அப்பா வீட்லயே இல்லையே, அப்பா வந்தா தான் நாங்க படிக்கிற மாதிரி உட்காந்துக்குவோமே.
நல்லா வித்த கத்து வச்சிருக்கடி, யார் யார்கிட்ட என்னென்ன பண்ணணும்னு. உங்க அப்பாவை பார்த்தா பயப்படுற மாதிரி நடிக்கிறதும், நம்ம கிட்ட வாய் ஆடுறதும். உனக்கு ஆடுறதுக்கு நேரம் இருந்துச்சுன்னா வா, வந்து அங்க பாத்திரம் மண்டெல்லாம் கிடக்குது, அதெல்லாம் எடுத்து போட்டு கழுவு.
ஏம்மா நானே படிச்சு படிச்சு காலையில இருந்து உடம்பு டயர்டா போச்சுன்னு கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். பார்த்தா வந்து பாத்திரத்தை கழுவ, அண்டாவை கழுவு, குண்டாவை கழுவணும். போமாங்கிட்டு
பாரு, ஒழுங்கா வந்து வேலையை பாரு. சும்மா இங்க ஆடிக்கிட்டு உட்காந்துட்டு இருந்த உங்க அப்பா எது திடீர்னு வந்தாரு உன்னை உரிச்சு போடுவாரு. ஏற்கனவே உன் மேல கொலை வெறியில கிடக்காரு.
அதெல்லாம் எங்களுக்கு தெரியும், நீ போமா போமா.
இப்ப போறேன், உங்க அப்பா வந்து உரிப்பாரு, உரிக்கட்டும்.
போமா கம்முனு.
எப்பாடி எப்பா, இதெல்லாம் படிக்க வைக்கவே கூடாது. இதெல்லாம் அடுப்படியிலேயே போட்டு சாவடிச்சிருக்கணும். அதை விட்டு போட்டு படிக்கிறதுக்கு பள்ளிக்கூடம் அனுப்பணும்ல. எங்களுக்கு இதுவும் வேணும், இதுக்கு மேலையும் வேணும். வாயை பாரு, வாயை வாயிலனா இவளெல்லாம் நாய் தூக்கிட்டு போயிடும்.
நம்ம நிம்மதியா இருந்தா மத்தவங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ, எங்க அம்மாவுக்கு கண்ணு உறுத்திக்கிட்டே இருக்கும் போல இருக்கு. எதடா சொல்லல, எப்படிடா அவளை ஏத்தி விட்டு உதவாங்க வைக்கலாம்னு. நம்ம நம்ம வேலையை பார்ப்போம். தூது வருமா தூது வருமா.
பட்டி குட்டி என்ன பண்றீங்க? தூங்கலையா நீங்க? சொல்ல குட்டிடி, நீங்க இந்த பப்பாய பார்க்க வந்துட்டீங்களா? என்னடி பட்டி குட்டியே சொல்ல புள்ள.
அம்மா விடுமா, கொஞ்ச நேரம் தூங்கட்டும்.
இருடா, என் பேத்திய நான் கொஞ்சிக்கிறேன். ஆசை தீர கொஞ்சினாதான் எனக்கு தூக்கமே வரும். என்னடி பட்டு புள்ள இங்க பாக்குறீங்களா? என்ன வேணும் உங்களுக்கு? வாங்கடி பட்டுக்குட்டியே.
பாவம் அந்த அம்மா இந்த புள்ளைக்காக எம்புட்டு பாடுபட்டாங்க. ஆனா இன்னைக்கு அந்த அம்மாவை ஒதுக்கிப்புட்டு இவங்க ரெண்டு பேரும் இந்த பாடுபடுத்திக்கிட்டு இருக்காங்க. ச்சே, மனசே வேதனையா இருக்கப்பா.
டேய் அப்பா, மொத மொட்டை 11 மாசத்துல எடுக்கணும்டா. அதுவும் நம்ம குலதெய்வம் கோயில்ல தான், சரியா?
அதெல்லாம் பண்ணிடலாமா?
அது மட்டும் இல்லை, பிறந்திருக்கிறது பொம்பளை பிள்ளை. இப்போலேருந்து 1 ரூபா 2 ரூபான்னு சேர்த்து சேர்த்து பேங்கில் கீங்கில் போட்டு வை. அப்போ தான் வருங்காலத்தில் ஏதாவது ஒன்று பண்ண முடியும். இனி நகை விற்கிற வேலைக்கு இதுங்களுக்குலாம் நகையை போட்டு கல்யாணம் பண்ணி கொடுப்போமான்னு கூட தெரியலை. ஏதோ இதுக்கு முன்னாடி தான் ஊதாரி பொழப்பு பொழைச்சிட்டீங்க, சம்பாதிக்கவும் கடையில் வாங்கி திங்கவும் அங்கே இங்கேயும் ஊரை சுத்தவுமா. இனி அப்படியெல்லாம் இருக்க முடியாது. சம்பாதிக்கிறதுல 10 ரூபா இருந்துச்சுன்னா அதில் 2 ரூபாயாவது மிச்சப்படுத்தி உள்ளே போட்டு வச்சா தான் பிள்ளைக்கு ஒரு நகை நட்டை எடுக்க முடியும்.
சரிம்மா சரிம்மா.
இவர் நானும் அங்கிட்டு இங்கிட்டும் லோனு கீனு வாங்கினா தாரேன். நகை நட்டு எதை எடுத்து வைங்க, சரியா? அப்புறமேட்டுக்கு ஏதாவது ஒன்று பார்த்துக்கலாம்.
ம்
அதுவும் இப்போ என்ன குறை? நீங்கள் என்ன வாடகை கட்டிக்கிட்டு இல்லை வாடகை வீட்டில் எதுவும் இருக்கீங்களா? நாங்களாம் அந்த காலத்தில் வீடு வாசல் கூட இல்லாமல் வாடகை கட்டிக்கிட்டு உங்களை வச்சுக்கிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டேன். இப்போ என்ன கஷ்டம்? நமக்குன்னு சொந்த வீடு இருக்குது. இந்த 2 ஏக்கரு லீஸுக்கு வாங்கி போட்டிருக்கோம். அதுலேருந்து இலை எடுத்து ஏதோ ஒரு காசு வருது. அந்த மாதிரி சும்மா அங்கே எங்கேன்னு காசை வாங்கி வாங்கி செலவு பண்ணிக்கிட்டு தெரியாமல் ஏதோ இந்த காடு கீடை வாங்கி போட்டு அதுலேருந்து இலை எடுத்து ஏதோ ஒன்று பண்ணுங்க. முதல்ல தான் இவளை வீட்டில் வச்சுக்கிட்டு ஏதாவது ஒரு வேலை வெட்டிக்கு அனுப்பாமல் நீ சம்பாதிக்கவும் திங்கவுமா இருந்தீங்க. இனிமேலாம் அப்படி இருக்க முடியாது. பொம்பளை பிள்ளைய பெற்று வச்சிருக்கீங்க. ஒரு ஆள் மட்டும் சம்பாரிச்சு இந்த காலத்துல எல்லாம் குடும்பத்தை நடத்த முடியாது. ஏன்னா விலைவாசி ஜெட்டு வேகத்தில் போய்கிட்டு இருக்குது. இதில் நம்ம வாங்குற 10ஐயும் 5ஐயும் வச்சுக்கிட்டு என்னத்தை பண்ண முடியும்? ஒரு வீட்டுக்கு 2 பேர் வேலை செஞ்சால் மட்டும்தான் ஏதாவது 10-5 மிச்சம் பண்ண முடியும். ஒருத்தரோட சம்பாத்தியத்தில் செலவு கிளவை பார்த்தாலும் இன்னொருத்தர் சம்பாத்தியத்தில் எதையாவது ஒன்று சேமிக்க முடியும். உள்ளதெல்லாம் உண்டாகி எல்லாம் இப்போ இதாயிருச்சு இல்லை. இனி என்ன ஒரு 6 மாதம் வரைக்கும் வீட்டில் இருக்கட்டும். அதுக்கப்புறம் ஒரு வேலை வெட்டியை பார்க்கட்டும். நான் கூட வீட்டில் இருந்து பிள்ளைய பார்த்துக்கிறேன்.
ஏம்மா இப்பதானே புள்ள பிறந்திருக்கு, பொறுமா, இது கொஞ்சம் வளரட்டும், அப்புறம் பாத்துக்கலாம்.
ஏண்டா அந்த காலத்துல எல்லாம் உன்னை இடுப்பில் வச்சுக்கிட்டு உன் தங்கச்சி அங்கே மரத்தில் தொட்டியில் கட்டி போட்டுவிட்டு நான் பாட்டுக்கு இலை எடுக்க போயிட்டேன் 6 மாசத்துல. உன் தங்கச்சி பிறந்தப்பெல்லாம், நீ பிறந்தப்பெல்லாம் 3 மாசத்துலயே உன்னை இடுப்பில் வச்சு சேலை துணியில கட்டிக்கிட்டு நான் இலை எடுக்க போய் அம்புட்டு வேலையை பார்த்தேன் தெரியுமா?
அம்மா அப்புறம் அதெல்லாம் பேசிக்கலாமா, இப்ப எதுக்குமா அந்த பேச்சு?
எப்பயா இருந்தாலும் பேச்சு பேச்சு தான். சும்மா அவளை கொஞ்சிக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்காத. வீட்டில் இரு வீட்டில் இருன்னு. 2 பேரும் வேலை செய்யணும். அப்போ ஏதோ ஒன்று பண்ண முடியும். இப்போ உன் தங்கச்சி வீடெல்லாம் இப்போ பாரு, அவங்களுக்குன்னு நிலங்கானு வந்துருச்சு. அவன் இன்னும் கொஞ்ச நாள் வீடு கட்டி அவன் நல்லா ஆயிடுவா. அதுக்கப்புறம் நீ எப்படி இருப்ப? அப்புறம் அவங்க உன்னை மதிப்பாங்களா வைப்பாங்களா? அதுக்காக தான் சொல்கிறேன். அதுவும் இல்லாமல் அவளும் உண்டாயிருக்கா, அவளுக்கு வளகாப்பு போடணும். அவளுக்கு தேவையானது நாங்கள் பார்த்துக்குவோம். உன்கிட்ட வந்து கையேந்த மாட்டோம், எல்லாம் செஞ்சு போடுவோம். இருந்தாலும் சொல்கிறேன், புரியுதுல? அண்ணங்காரனா நீ தாய் மாமன் சீர் செய்யணும் வைக்கணும், ஊருப்பட்ட செலவு கிடக்குது. அதனால பார்த்து பவுசா இருந்துக்கங்க.
ம்.
சரிங்கண்ணே, இப்பதான் வேலை விட்டு போறீங்களா?
ஆமாம்மா.
சரிங்கண்ணே சரிங்கண்ணே. அது என்ன குச்சி பெரம்பா?
ஆமாம்மா ஆமாம்மா.
எதுக்குண்ணே?
அது ஒன்றும் இல்லைம்மா, அது வந்து சும்மாதான்.
எதுக்குண்ணே சொல்லுங்க.
வேற என்னம்மா, இந்த புள்ளதான் படிக்கவே மாட்டேங்கிறாளே, அவளை அடிச்சு உதச்சி மிதிக்கிறதுக்கே எனக்கு நேரம் சரியா போயிருது. அதான் சரி அவளை அடிச்சு அடிச்சு எனக்கு கையுமே வலிக்குது. அதான் போய் இந்த மூங்கில் பெரம்ப வாங்கிட்டு வந்தேன். இதை வச்சு மிரட்டினாத்தான் இந்த புள்ள வேலை சரிப்பட்டு வருவான்னு.
ஏனே இது உங்களுக்கே அதிகமா இல்லையா? பாத்துக்கோங்க, நல்லா படிக்கிற பிள்ளைய போய் இப்படி சொல்றீங்க.
நல்லா படிக்கிற புள்ளையா? ஏமா நீ வேற.
அண்ணே இதெல்லாம் ரொம்ப ஓவர்ண்ணே. 450 மார்க் எடுத்திருக்கா, இது உங்களுக்கு பத்தலையா?
450 மார்க்கா? என்னம்மா சொல்ற?
ஏனே பத்தாவதுல 450 மார்க் எடுத்திருக்கா, இது பத்தலையா உங்களுக்கு? அவன் அவன் புள்ள ஃபெயிலா போச்சு, 200 150ன்னு பிள்ளைங்க மார்க் எடுத்துச்சுங்கன்னு எல்லா பிள்ளைங்களும் காட்டுல போட்டு சாவடிக்குதுங்க. நீங்க 450 எடுத்துக்கிட்டு இப்படி அடிச்சுக்கிட்டு தெரிஞ்சா எப்படி? பாவனே, இப்படி எல்லாம் படுத்தி எடுக்காதீங்க பிள்ளைய.
ஓஹோ, அந்த குட்டிச்சார்லாம் 450ன்னு சொல்லி வச்சிருக்குதா? ம்.
நான் கூட நினைச்சேன், புள்ள இப்படி விளையாட்டுத்தனமா இருக்காளே, ஒரு வீட்டு வேலையும் செய்ய மாட்டேங்கிறா, படிக்கவும் மாட்டேங்கிறாளே, இவளை எப்படி மார்க் எடுத்து 10ஆம் கிளாஸ்ல பாஸ் பண்ணுவாளோன்னு நினைச்சு நான்லாம் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். என்னைக்குமே மீனா சொல்லிக்கிட்டே இருப்பா, இவளை நினைச்சே எனக்கு கவலையா இருக்குது, என்ன பண்ணுவாளோ எது பண்ணுவாளோன்னு. ஆனா புள்ள இம்புட்டு பெரிய மார்க் எடுத்து உங்களை பெருமைப்படுத்தி இருக்கா. புள்ளைய அடிக்கிறீங்களா? அடிக்கிறீங்க பிள்ளைங்களை அடிச்சு கிடிச்சிட்டுல இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் அம்புட்டு தான் சொல்லிவிட்டேன்.
சரிம்மா சரிம்மா, சரி சரி.
சரிண்ணே வாரேன்.
ஆ சரிம்மா சரி. ம். வாயிருந்தா எங்க அப்பா வாழ சொன்னா, வாயினா வர சொன்னான்ற கதையா? என்னென்ன வேலை பார்த்துருக்கு பாத்தியா இது? இந்த வாரேன் இன்னைக்கு வந்து உன்னை உரிக்கிற உரியில என்ன கதிக்கு ஆளாவுறன்னு பாரு.
நீ சொல்ல வந்ததை சொல்லிவிடுமா, பாதி சொன்னதும் மனமொட்டி விடுமா. ஏக்கா இங்கே இருந்து அழுதுகிட்டே இருந்து என்னக்கா பண்ண போற? பிள்ளைய தான் பார்க்க விட மாட்டேங்கிறாங்கன்னு தெரிஞ்சு போச்சே. வா நம்ம பாட்டுக்கு கிளம்புவோம். இருக்க இருக்க பனி தான் இறங்கும், நம்ம ஊருக்கு போற பஸ்ஸும் வேற கிடைக்காது.
ஏமாடி சாந்தி, எனக்கு மனசே கேட்கணுமா? பிள்ளைய ஒரு எட்டு பார்த்துட்டு போயிட்டு கூட மனசுக்கு ஆறுதலா இருக்கும். பார்க்காம எப்படிமா?
உன் சம்மந்திக்காரியும் உன் மாப்பிள்ளையும் தான் அந்த பக்கமா அண்டை விட மாட்டேங்கிறாங்களே, திட்டி திட்டி அனுப்புறாங்க. அப்புறம் எத்தனை தடவை இங்க மானம் கெட்டு போய் உக்காந்துருப்ப சொல்லு பாப்பா. என்னமோ இவங்க தான் நம்ம உலகத்துல இல்லாதவங்க மாதிரி நடிச்சுக்கிட்டுல திரியிறாங்க. அந்த பிள்ளைய தாங்கினதே நீ. எம்பிட்டு கஷ்டப்பட்டிருப்ப அந்த பிள்ளைக்காக. எத்தனை நாள் சாப்பிடாம தூங்காம கூட அவன் நல்லா இருக்கணுன்றதுக்கோசரம் காடு மேடி ஏறி அவ்வளோ கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு அந்த பிள்ளைக்கு எல்லாம் செஞ்ச. என்னைக்கா இருந்தாலும் நம்ம புள்ள நமக்கு புள்ள இல்லைன்னு இல்லாம போயிடாது, சரியா? அவ உள்ள இருக்கா, மயக்கத்துல இருக்கா, அதனால நம்ம இங்க அங்கிட்டு போக முடியாம இருக்குது. மயக்கம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் அவளை என்ன ஓடி வராமையா இருக்க போற? சொல்லுங்க பாப்பா. இங்க எந்திரிச்சு வாக்கா.
இல்லம்மா, இல்ல சாந்தி, புள்ளைய ஒரு எட்டு பார்த்துட்டா போதும். அவ மயக்கத்துல இருந்தா கூட கண்ணால ஒரு எட்டு பார்த்தா போதும். வேற எதுவுமே எனக்கு வேண்டாமா.
ஷோ அக்கா, வீட்டில் வேற அங்கே பையன் வேற பசி பசின்னு உக்காந்துருப்பான். இந்த ஆள் வேற 8 மணிக்கு தான் வருவார். என்ன பண்ணுறானோன்னு எனக்கு அது வேற ஒரு கவலையாக இருக்கு. உன்னையும் இப்படி ஒத்தையில விட்டுட்டு போகிறதுக்கும் மனசு இல்லை.
மணி சாந்தி, நீ போமா, நீ போய் புள்ளைய பாரு, நான் ஏதோ ஒண்ணு பண்ணிக்கிறேன்.
ஆமாம் ஆமாம், இப்படி ஒத்தையில உன்னை விட்டுவிட்டு போக முடியுமா? எனக்கு என்ன பண்ணுறதுனே ஒன்றும் புரியலை.
நான் அங்க இங்கே தேடிட்டு வந்தேன். எப்படியும் வீட்டுக்கு எதுவும் கிளம்பிட்டாங்கன்னு நினைச்சேன். இங்கேதான் இருக்காங்களா? சம்மந்தி.
அண்ணே வாங்கண்ணே, வாங்க.
என்னண்ணே, நானே உங்ககிட்ட சொல்லி சொல்லி பார்த்துட்டேன். வீட்டுக்கு கிளம்புவோன்னா கூட கிளம்பாம இங்கேயே உக்காந்துருக்காங்க. என்னண்ணே, பிள்ளைய பார்க்க விடுவீங்களா என்ன? ஆனா ஒண்ணுனே, இப்படி பெத்த தாயையும் புள்ளையும் பிரிச்சு வச்சீங்கன்னு வச்சுக்கோங்க, வாழ்ற வாழ்க்கை ரொம்ப கஷ்டம்னே. யாரா இருந்தாத்த என்ன?
அம்மாடி அம்மாடி, நீங்க அந்த மாதிரிலாம் வருத்தப்படாதீங்கம்மா. அவங்க ரெண்டு பேர்த்தையும் நான் எப்படியாவது எதையாவது ஒன்று சொல்லி வெளியே அனுப்புறேன். நீங்க அந்த நேரத்துல உள்ள வந்துருங்க, சரியா?
அண்ணே, என் பிள்ளைய ஒரு எட்டு பார்த்தா மட்டும் போதுண்ணே, வேற எதுவும் வேண்டானே. உங்களுக்கு கோடி புண்ணியமா போகுண்ணே.
அம்மா, என்னம்மா பேசிக்கிட்டு இருக்க? என்ன பேசிக்கிட்டு இருக்க? நீ ஓம் புள்ளம்மா, அது ஓம் புள்ள, சரியா? 1000 தான் அடிச்சாலும் முடிச்சாலும் உன் புள்ள இல்லைன்னு ஆயிடுமா? வா வா, நான் உன்னை கூட்டிட்டு போய் காட்டுறேன். யார் வந்தா என்ன, போனா என்ன. நான் சொல்லும் போது வாங்க, சரியா? வாங்க.
தூது வருமா, தூது வருமா காற்றில். அப்பா, தூது வரணும் பார்த்தா இது என்ன அப்பா வந்து நிக்கிறாரு? இவர் எப்ப வந்தாரு?
என்ன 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 தூது வருமா, தொடங்கி வருமாவா? இந்த கொஞ்ச நேரம் இரு, உன்னை உரிச்சு உப்பு கண்டம் போடுறேன், அதுக்கப்புறம் என்ன வரும்னு பாரு. படிடின்னு போனா படிக்கிற லட்சணமா இது? படிக்கிற லட்சணமா இது?
எருமை எருமை, எதுக்கு கத்தி சாவுற? எம்புட்டு நேரம் சொல்லிக்கிட்டு இருந்தேன், படிடி புக் எடுத்து உங்க அப்பா எந்த நேரத்தை வேணாலும் வருவாருன்னு. கேட்கறாளா ஒன்னா ஆட்டக்காரி மாதிரி ஆடிக்கிட்டு திரியிறா. அப்புறம் அவங்க வாங்கி சாவ வேண்டிதான். ஆமா ஆமா, நான் தான் ஆட சொல்றேன் உன்னைய, போடி என்கிட்ட.
படி படினா உனக்கு படிப்பு மண்டையில ஏறல, மத்த எல்லாம் ஏறுதா? ஊர்ல உள்ளவங்க கிட்ட 450 மார்க் எடுத்து கிழிச்சேன்னு சொல்லியிருக்கே நீ.
சொல்லுவியா நீ அப்படி? பொய், வாயை திறந்த பொய், அந்த பொய், ஆகாச பொய்.
ஏங்க விடுங்க, சின்ன பிள்ளை எதுக்கு இப்படி அடிச்சுக்கிட்டு இருக்கீங்க? குச்சை வாங்கிட்டு வந்து
அம்பிட்டு நேரம் அடிக்க விட்டு விட்டு இப்ப பஞ்சர் இடத்துல இடத்துல மருந்து கொடுக்குற மாதிரி இப்ப பேசுது பாரு எங்க அம்மா. இதெல்லாம் ஒரு அம்மாவா?
அடியாத மாடு படியாதுன்ற கதை சரியால இருக்குது. இந்த எரும மாடை படி படினா ஆளு கொஞ்சம் தலை மறைஞ்சோனையும் பாட்டை போட்டுக்கிட்டு டான்ஸை பத்திய டான்ஸு டான்ஸ் கேக்குது உனக்கு. அடிச்சு கையை காலையில காயம் பண்ணி விட்டாதான் நீ இனிமே ஆட மாட்ட.
ஆனா விடுங்க, இப்பதானே பரீட்சை முடிஞ்சிருக்குது, இப்பதானே பள்ளிக்கூடம் போயிருக்கா. படி படினா அப்புறம் என்ன பண்ணுவா அவளும்? கொஞ்ச நேரம் விட்டா அவளும் கொஞ்சம் ஃப்ரீயா இருந்து படிப்பா.
விளையிற பயிறு முளையிலே தெரியும்னு சொல்லுவாங்க. இது மொகரக்கட்டையில தான் எழுதி ஒட்டி இருக்கே, ஒன்னுத்துக்கு லாக்கி இல்லைன்னு.
நம்ம பிள்ளைய நம்மளே இப்படி பேசினா அப்புறம் ஊருக்காரவங்க என்ன பேசுவாங்க? கம்முன்னு போங்க, அதெல்லாம் அவ படிப்பா.
வேற இனிமே பாரு, ஒவ்வொரு நிமிஷமும் உன்னை எப்படி அடிச்சு பிரிக்க போறேன்னு. வாரேன், போய் குளிச்சுவிட்டு வாரேன் இரு.
சரி சரி, அழாத அழாத, இப்ப எதுக்கு அழுதுகிட்டு இருக்க? அப்பா தானே அடிச்சாரு, விடு விடு விடு, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. நீ நல்லா படிச்சு நல்ல நிலைமைக்கு வந்தா எங்களுக்கா நீ சம்பாரிச்சு கொடுக்க போற? நீ நல்லா இருந்தா உனக்கு தான் நல்லது.
இந்த வாயினால தானே நீ உத வாங்கிட்டு திரிகிற. வலி தாங்க முடியலையே.
சரி சரி, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, அப்பா தானே, வா வா, மருந்து போட்டு விட்றேன் வா.
என்ன சத்தம்?
ஐயோ, இந்த வீட்டுல காலுறதுக்கு கூட எனக்கு தாடி இல்லையே.
வா வந்து மருந்து போட்டுவிட்டு படி வா.
ஏ செல்வி, ஒரு காலத்துல எப்படி இருந்த, இன்னைக்கு எப்படி ஆக்கி விட்டாங்க பாரு. ஞாயிற்றுக்கிழமை பள்ளிக்கூடமே லீவு. ஆனா இவங்க அன்னைக்கு மட்டும் எட்டே இல்லாம போய்கிட்டு இருக்குது. சிச்சு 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 சிச்சு, என்னடி தங்கம் அப்பா வாக்குறீங்களா?
இவளுக்கு அந்த அம்மாவை பார்த்தா என்னைக்கும் பிடிக்காது. ஏதாவது சாக்கு போக்கு இருந்தா அவங்கள எதையாவது ஒன்று பண்ணி வெட்டி விடணும்னு தான் கங்கணம் கட்டிக்கிட்டு இருப்பா. அதே மாதிரி இவள் ஆசைப்பட்டபடியே எல்லாம் நடந்து போச்சு. இவங்க ரெண்டு பேர்த்தையும் ஏதாவது ஒன்று சொல்லி அனுப்பணுமே. அதுதான் சரி, அதை தான் நம்புவாங்க. மற்ற எதையும் சொன்னா நம்ப மாட்டாங்க. டேய் அப்பா துரை,
எங்கிட்ட போனீங்க? ஒரு பிளாஸ்க் எதுவும் எடுத்துட்டு போயிட்டு ஒரு காபி தண்ணி எதுவும் வாங்கிட்டு வந்திருக்கலாம்ல.
இந்த வாங்கிட்டு வரேன் வாங்கிட்டு வரேன். இந்த நர்ஸு பொண்ணு வர வழியில சொன்னுச்சு, இந்த பாப்பாவுக்கு பர்த் சர்டிஃபிகேட்லாம் போடணுமா, அதனால உன்னோடது அப்புறம் மல்லிகாவோட அது என்னது ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு இதெல்லாம் எடுத்துட்டு வர சொன்னாங்க. அது போய் என்னன்னு பார்த்து எடுத்துட்டு வர்றீங்களா?
ஏங்க இப்பதானே புள்ள பிறந்திருக்கு, அதுக்குள்ளேயுமா எழுத போறாங்க?
இந்த அதெல்லாம் நம்ம நினச்சபடியெல்லாம் இது பண்ணுவாங்கல்ல. இப்போதான் எல்லாமே அட்வான்ஸ் லெவலாக போய்கிட்டு இருக்குல்ல, அதனால இப்போ முன்கூட்டியே எல்லாமே வாங்கி வச்சு எழுதுறாங்களாமா. அதை போய் என்னன்னு பார்த்து எடுத்துட்டு வந்துருங்க.
ஏங்க எடுத்துட்டு வர்றது பிரச்சனை இல்லை, இங்க மருமக கூட ஆள் வேணும்ல.
அதான் நான் இருக்கேன், அதுக்குள்ள போய் எடுத்துட்டு வாங்க.
ஆமா ஆமா, நீங்க இருப்பீங்க, என்னத்த பேசிக்கிறீங்களோ என்னமோ தெரியல.
பாரு, ரேஷன் கார்டு எங்க வச்சிருக்கன்னு உனக்கு தான் தெரியும், எனக்கும் தெரியாது. நீ நினைச்ச இடத்துல எல்லாம் கை மறந்து வைப்ப. நான் போய் அதை தேடி எடுத்தேன்னா வீட்டுல இருக்க மொத்தத்தையும் எடுத்து போட்டு புரட்டி வச்சிருவேன். அப்புறம் நீ வாழு வாழுன்னு கத்துவ. என்னம்மா பண்றது இப்ப?
இப்போ போனோம்னா ராத்திரி 8 மணி பஸ்ஸுக்கு வந்துடலாம் தான்.
இங்கேயே டாக்டர் எதுவும் சொன்னாங்கன்னா நான் பொருள் எதுவும் வாங்கினா கூட வாங்கிட்டு வந்து கொடுப்பேன். இந்த பக்கத்துல இருக்க நர்ஸு பொண்ணை பக்கத்துல பாத்துக்க சொல்லிட்டு. என்ன சொல்றீங்க, போயிட்டு வந்துடுறீங்களா ரெண்டு பேரும்?
நான் எங்கே போகிறது மருமகளை விட்டுவிட்டு? டேப்பா, இந்த பீரோ இருக்குல்ல, பீரோவுக்கு மேலே சாவி இருக்கும். அதில் வந்துட்டு ரெண்டாவதுல 5 5ன்னு போட்டிருக்கும். அந்த சாவி எடுத்துகிட்டு போய் அந்த இதில் திறந்து பார்த்தேன்னு வச்சுக்கவே.
ஆமா ஆமா, அதுல திறந்து இதுல திறந்து நல்லா விளங்கிடும். அவன் போய் வரத்துக்குள்ள பஸ் போயிடும். அப்புறம் என்னத்த போறது? இப்ப 6 மணிக்கு போனீங்கன்னா 8 மணி பஸ்ஸுக்கு வந்துடலாம். கிளம்புங்க. ஆமாமா, அப்பா சொல்றதும் சரிதான். 3 மணி நேரத்துல ஒடியாந்துடலாம். வாமா. அதுவும் இல்லாம நீயும் வேற துணிமணின்னு எதையும் எடுத்துட்டு வராம வந்துட்டீங்க. இன்னும் ஆஸ்பத்திரிலேருந்து டிஸ்சார்ஜ் பண்ணி எத்தனை நாள் ஆகும்னு வேற தெரியல. எல்லாத்துக்கும் துணியெல்லாம் போய் அப்படியே எடுத்துட்டு வந்துட்டீங்கன்னா, மருமகளுக்கு தேவையான நைட்டி அது இதுன்னு எல்லாம் எடுத்துட்டு வந்துட்டீங்கன்னா கரெக்டாக இருக்கும்ல. அதுக்காக தான் சொல்கிறேன், ரெண்டு பேரும் போயிட்டு வாங்க, நான் இருக்கேன். ஆஸ்பத்திரியில் செக் போது ஒன்றும் எடுத்துட்டு வராமல் விட்டுட்டோம். நான் என்ன கையில் கிடச்சதை மட்டும் எடுத்துட்டு வந்தேன்.
ஆ சரிங்க, அப்போ என்ன போயிட்டு வாரேன்.
போயிட்டு வாங்க, கிளம்புங்க. மல்லிகா, மல்லிகா உள்ளதான் தூங்கிட்டு இருக்கல, அப்புறம் என்ன? சும்மா கிளம்புங்க ரெண்டு பேரும்.
இந்த பட்டுக்குட்டியை நீங்கள் அப்போ இப்படி ஓடி இப்படி ஓடி வந்துடுறேன். வரும்போது உங்களுக்கு சட்டை துணியெல்லாம் எடுத்துக்கிட்டு வரேன்டி தங்க பிள்ளை. எங்க அந்த டிப்புசி இறங்கின உடனேயுமே நர்ஸு பிள்ளைகிட்ட சொல்லணுமா, அடுத்து என்ன மாற்றி விடுவாங்களாமா.
ட்ரிப்ஸ் இறங்கணும் நான் சொல்லிக்கிறேன், நீ கிளம்புங்க. அப்படி அப்பா, உங்க ரெண்டு பேத்தையும் கிளப்பி விடுறதுக்குள்ள போதும் போதும் நான் ஆயிடுதுப்பா. சரிப்பா, எப்படியோ ரெண்டு பேரும் கிளம்பிட்டாங்க. நம்ம இந்த தங்கச்சி மாவை வர சொல்லுவோம். எம்மாடி வெரசா ஒடியா கிளம்பிட்டாங்க.
அண்ணே ரொம்ப நன்றிண்ணே, இந்த உதவியை நான் என்னைக்கும் மறக்க மாட்டேனே.
எம்மாடி ஓம் புள்ளம்மா, அதுங்க எப்படியும் இப்போ போயிட்டு 8 மணிக்கு தான் வருவாங்க. அதுக்குள்ள ஆசை தீர பிள்ளைய பார்த்துக்க சரியா? அதுக்கப்புறம் ஏதாவது ஒன்று பண்ணி குடும்பத்துல ஏதாவது ஒன்று பண்ணி நான் உன்னை சேர்த்து விட்டுறேன். போ, போய் உன் ஆசை தீர பாரு, உன் பேத்தி எடுத்து கொஞ்சு.
சரிண்ணே. கண்ணான கண்ணே கண்ணான கண்ணே அம்மா நீ என்னாலும் எந்தன் கண்ணே. மல்லிகா, மடி மல்லிகா,
மயக்கத்துல இருக்குமா புள்ள?
பிரசவ நேரத்துல ரொம்ப கஷ்டப்பட்டுட்டானே. அம்மா தங்கம் எப்படி எங்கம்மா போன இவ்வளோ நேரம்? உன்னை விட்டுட்டு அம்மா எங்கம்மா போவேன்? இங்கதான் இருந்தேன்.
அழாத, எனக்கு ஒன்றும் இல்லை சரியா? உனக்கு ஒன்றும் ஆகக்கூடாதுன்னு தான் அந்த பண்ணாரிய மனதான் வேண்டிக்கிட்டு கிடந்தேன். ஐயோ ஆண்டவா, என் பிள்ளைக்கு எதுவும் ஆகிடக்கூடாதப்பான்னு. சரிம்மா, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, நீ அதை பற்றி யோசிக்காத சரியா?
அடி, உன் பேர புள்ளைய தூக்கி கொஞ்சமா.
தங்கம், அம்மாயிடே, அம்மாயி வரலன்னு உனக்கு கோவமா? என் தங்க பிள்ளை, உங்க ரெண்டு பேர்த்தையும் பார்க்க முடியாமையே போயிடுமோன்னு நினைச்சு அம்மாயிக்கு உயிரே இல்லைடா. உங்க ரெண்டு பேர்த்தையும் பார்த்ததுக்கு அப்புறம் தான் போன உயிரே எனக்கு திரும்ப வந்துச்சு.
தாயன்புக்கே ஈடேதம்மா, என் தாயும் இங்கே அது நீதானே.
இன்ன வரைக்கும் நீ என்னை பார்க்க வரலன்னு எனக்கு ரொம்ப வருத்தமா போச்சும்மா. எத்தனை பேர் என்ன சுத்தி இருந்தாலும் நீ இருக்க மாதிரி வருமானு ஒரு மாதிரி ஆயிடுச்சுமா.
தாய் போல யார் வந்தாலுமே என் தாய் போலே அது ஆகாதே.
எம்மாடி, அது ஒன்றும் இல்லைம்மா. நீ அங்க மயங்கி விழுந்து கிடந்த பத்தியா, வலியோட துடிச்சுக்கிட்டு இருக்கவும் அதை பார்த்து உங்க அத்தைக்கு கொஞ்சம் கோபம். அந்த நேரத்துல வேலைக்கு கிளம்பிட்டாங்களே வச்சுட்டாங்களே புள்ளைய அப்படி ஒத்தையில விட்டுப்புட்டுன்னு. மற்றபடி வேற ஒன்றும் இல்லை. அதெல்லாம் போக போக காலம் போக போக சரியாயிரும். சரியா? எதை பத்தி யோசிக்க கூடாது, நல்லபடியா இருக்கணும்.
என்ன அம்மா சொல்றீங்க? அம்மாவை நான் தான் வேலைக்கு போமா, உனக்கு கஷ்டம் ஏன் அப்படின்னு. அது புரியாம இப்படி நடக்கும்னு நினைச்சு கூட பார்க்கல. அது இவ்வளோ பெரிய தப்பா வந்து வெடியணும்னு நான் நினைச்சு பார்க்கல. இவன் இருவழின்னு சொன்னோன்னு எனக்கு உசுரே இல்லைம்மா. ஓனர் தம்பிக்கு போன போட்டு இந்த மாதிரின்னு சொல்லி தான் அதுக்கப்புறம் இந்த தம்பி கூட்டிட்டு வந்துச்சு. நானும் முன்னையே வந்திருப்பேம்மா. ஜீப்பில் வரணும் வந்துட்டு இருந்தோம். அது பாதி தூரத்தில் பஞ்சர் ஆகி போச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறது, வண்டியும் இல்லை. நானும் சாந்தியும் ஓடி ஓடி நடந்து வரத்துக்குள்ளே போதும் போதும் ஆச்சு. இல்லைன்னா உன்னை இப்படி ஒத்தையில தவிக்க விட்டுருவேனா நான்? அதை புரிஞ்சுக்காம அவங்க அப்படி பேசிட்டாங்கம்மா. அதனால என்ன, உன்னைய நல்லா பார்த்துக்கிட்டாங்கன்னா அதுவே போதும். என்ன யார் பார்த்தா என்ன, பார்க்காட்டினா என்ன? அம்மா, இத்தனை நாள் வரைக்கும் அம்மா அருமனை என்னன்னு தெரியலம்மா. ஆனால் இன்னைக்கு நான் ஒரு பிள்ளைக்கு அம்மாவும் போதாம்மா புரியுது நீ என்னைய பெத்தெடுக்க எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பேன்னு. அந்த வலியை வேதனையை நான் உணரும் போது புரியுதுமா. அம்மா நான் சும்மா இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டேம்மா.
அம்மா நான் சும்மா இல்லடா, அவ இல்ல நான் யாரும் இல்லடா.